வழக்கமாக நம்ம சேனலில் பலவிதமான ஹாரர் அண்ட் த்ரில்லர் ஸ்டோரிஸை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதோட வரிசையில் இன்றைக்கும் ஒரு அமானுஷ்யமான ஹாரர் ஸ்டோரியை கேட்போம். உங்களுக்கு ஷேர் பண்ண வந்திருக்க Rathi, voice of Radhi. Welcome to our channel. காலையில் ஒரு 7:30 மணி இருக்கும். விடிஞ்சது கூட தெரியாமல் அழகாக தூங்கிட்டு இருந்த மணியோட மொபைல் ஒலிக்க ஆரம்பிக்குது. யாரடா இந்த நேரத்தில் கால் பண்ணுறதுன்னு எடுத்து பார்த்தா பதட்டமான குரலோட பிரவீன் கால் பண்ணியிருக்கிறாங்க. என் மச்சான், இந்த மாதிரி நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தன் 5வது மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டான்டா, நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்கிறான். பதறி போன மணியும் அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்பி போகிறான். அங்கே ஆல்ரெடி அவனோட ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் கூடி இருக்கிறாங்க. 4 பேருமா சேர்ந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது தெரியல, ஆனால் அவன் கீழே விழுறதுக்கும் முன்னாடி பிரவீனோட மொபைலுக்கு ஒரு வாய்ஸ் நோட் வந்தது, அடுத்தது நீ தான் அப்படிங்கிற மாதிரி. இதை தவிர வேறு எதுவுமே தெரியல, எதனால் இப்படி பண்ணிக்கிட்டான், இந்த மாதிரி எந்த ஒரு தடயமுமே இல்லை, நேற்று கூட சாயந்தரம் நம்ம கூட சந்தோஷமாக பேசிட்டு தான் போனான், இப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. பிரவீனுக்கும் ரொம்ப பதட்டமான சூழ்நிலை. சாகிறதுக்கு முன்னாடி இவன் ஏன் இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் நோட்டை அனுப்பணும், இந்த மாதிரி அதையே யோசிச்சுட்டு நிற்கிறான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு ராஜாவும் மணியும் வந்து பிரவீனை கூப்பிடுறாங்க. ஆனால் இவங்க கூப்பிடுறது அவன் காதில் விழுந்த மாதிரியே தெரியல. எதையோ யோசிச்சபடி அவன் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கான். சரி வாடா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடும் போது, இல்லை நீங்கள் போங்க நான் என் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுறான். போனவன் ரூமை பூட்டிக்கிட்டு அந்த ரூம்குள்ளேயே உட்காந்து எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான். மொபைலையே வெறிச்சு பார்த்தபடி அவனோட காதுக்கு வித்தியாசமான குரல்கள் கேட்க ஆரம்பிக்குது. யாரோ தன்னை சுற்றி இருக்கிற மாதிரியும் ஏதோ பேசுகிற மாதிரியும் குரல்கள் தொடர்ந்து அவனுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதையெல்லாம் தாங்கிக்க முடியாம காதை பொத்திக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறான் பிரவீன். இதையெல்லாம் எப்படிடா ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு ஆழ்ந்த யோசனையிலே இருந்தவனுக்கு, சரி கொஞ்சம் குளிச்சுட்டு வந்தால் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் தவறுனதுனால நம்மளுக்கு இந்த மாதிரி இல்யூஷன்ஸ் நடக்குது அப்படின்னு அவனை அவனே காம் டவுன் பண்ணிக்கிட்டு குளிக்க போகிறான். பாத் டப்பில் போய் உட்காந்துட்டு தண்ணி திருப்பி விடும் பொழுது அங்கிருந்து ஒரு கை அவனோட காலில் படுற மாதிரி உணர்றான். சரி பைப்போட ஒயர் கனெக்ஷன் தான் அங்கே ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமல் அவன் பாட்டுக்கு உட்காந்துருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கை மேலே வர மாதிரி தோணுது. ஏதோ அமானுஷ்யமாக அந்த இடத்துல நகர்ந்துட்டு இருக்க மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக வந்த அந்த கை அவனோட கழுத்துக்கிட்ட வந்து அவனை தண்ணிக்குள்ளே இழுக்குது. நாலா பக்கமும் தண்ணி வேகமாக அடித்து அந்த பாத் டப் உடனே கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக துடிச்சு துடிச்சு அவன் இறந்து போகிறான். அந்த டைமில் பிரவீனோட மொபைல்ல இருந்து அடுத்தது நீதான், தயாரா இரு அப்படின்னு ஒரு வாய்ஸ் நோட் ராஜாவோட மொபைலுக்கு போகுது.
அதே டைமில் ராஜா அதை எடுத்து பார்க்கும்போது 5 மணி இருக்கும். என்னடா இந்த நேரத்தில் இவன் மொபைல்லேருந்து இப்படி வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறானேன்னு பார்த்தா அதே மாதிரி பிரவீனுக்கு நடந்தால் அதே தான் இவனுக்கும் நடக்குது. அடுத்தது நீ தான் தயாராக இரு சொல்லிட்டு உடனே இவன் பதட்டத்தில் மணிக்கு கால் பண்ணுறான். மச்சான், பிரவீனுக்கு வந்த மாதிரி இப்போ எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் வந்திருக்கு, பிரவீனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அந்த இடத்துல அவசரமாக ராஜாவும் மணியும் கிளம்பி பிரவீனோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. கதவை உடைச்சிட்டு உள்ளே போய் பார்த்தா பாத் டப்பில் அவன் இறந்த நிலைமையில கிடக்குறான். என்னடா இது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேருந்து ஒருத்தர் ஒருத்தராக இப்படி மர்மமான முறையில் இறந்துக்கிட்டே இருக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியலையேன்னு சொல்லிட்டு 2 பேரும் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆக வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ராஜாவும் மணியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எதனால் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் அங்கே இருக்கிற விஷ்ணு வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்ம வாங்கின கேமராவில் நான் சில ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன், அதில் நம்மளோட ஃபோட்டோவுக்கு பின்னாடி அடர்ந்த ஒரு வெள்ளை உருவம் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு தெரியுது. ஒருவேளை இப்போ நடக்கிற நிகழ்வுக்கும் இதுதான் அந்த மர்மமான ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆள் மனசு தோணுது. நம்ம இதை இப்போ இந்த நோக்கத்தில் நம்ம விசாரிச்சா என்ன அப்படி சொல்லி மணிக்கிட்ட கேட்குறான். மணியோ இதெல்லாம் இல்லை, என்ன வேற ஏதாவது காரணமாக இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, இல்லை எது நம்மளுக்கு நடக்கிற எல்லாமே ஏதோ ஒரு அமானுஷ்யமாக தான் இருக்குது, இன்னும் காலையில் 5 மணிக்குள்ளே இதை நம்ம ஏதாவது கண்டுபிடிச்சாகணும், இல்லைன்னா ராஜாவோட உயிருக்கும் ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு சொல்கிறாங்க. மணி, விஷ்ணு, ராஜா 3 பேருமே கிளம்பி அந்த ஆர்ட் கேலரிக்கு போகிறாங்க. 2 நாட்களுக்கு முன்னாடி தான் ஆர்ட் கேலரிக்கு மணி வந்து பழைய பொருட்களை கலெக்ட் பண்ணுறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருப்பான். அதே மாதிரி தான் ஒரு ஆர்ட் கேலரிக்கு இவங்க 5 பேரும் கிளம்பி போய் அங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருட்களையாக பார்த்துட்டு இருக்கும் போது தான் மணிக்கு அங்கே இருக்கிற ஒரு கேமரா மேலே கண்ணு போகுது. அதை எப்படியாச்சும் வாங்கணும் அப்படின்னு அவனோட உள் மனசுக்குள்ளேருந்து யாரோ சொல்கிற மாதிரியே தோணிட்டு இருக்கு. அங்கே போய் கேட்கும் போது கடைக்காரரோ இல்லை, அது என்னோட நண்பர் எனக்கு கொடுத்தது, அதை என்னால் விற்பனை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அவர்கிட்ட எப்படியோ பேசி அதிக விலை கொடுத்து அந்த பழமையான கேமராவை வாங்கிடுறாங்க. வாங்கின உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதை விஷ்ணு நான் பிரிண்ட் பண்ணி கொண்டுட்டு வரேன், என்கிட்ட தான் அந்த பிரிண்டர் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போகிறாங்க. அங்கே போய் பிரிண்ட் பண்ணி பார்க்கும்போது தான் விஷ்ணுவுக்கு ஒரு அதிர்ச்சி. எல்லா உருவத்துக்கும் பின்னாடியும் புகை மாதிரியான ஒரு உருவம் நிற்கிறத அவர் நோட் பண்ணுறாரு. சரி, ஏதாவது கேமரா கிளிச்சாக இருக்கும், பழைய கேமரான்றதுனால இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு அதை கண்டுக்காம விட்டுறாரு.
அதிலிருந்து தொடர்ந்து தான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒருத்தரும் இப்படி மர்மமான முறையில் இறந்துட்டு இருக்கிறாங்க. இதனால தான் இன்னைக்கு இவங்க அந்த ஆர்ட் கேலரிக்கு போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே அந்த ஓனரை கேட்கும் போது, இல்லை இது என்னோட நண்பர் தான் எனக்கு கிஃப்டாக கொடுத்தாரு, அது நான் இதை பயன்படுத்தலை, வாங்கிட்டு வந்து அழகாக இருக்க பழமையான பொருள்ன்றதுனால என்னோட ஆர்ட் கேலரியில் அப்படியே சோ பீஸாக வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. உடனே அவரோட நண்பருடைய அட்ரஸ் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டுட்டு அவங்களோட வீட்டுக்கு போய் விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் நண்பருக்கு கொடுத்த ஒரு பழைய கேமராவை வாங்கினோம், அதை வாங்கி நாங்கள் ஃபோட்டோ எடுத்த தொடர்ந்து 2 நாளும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் இறந்துட்டுருக்குறாங்க, இது என்ன ஏதுன்னு நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விசாரிக்கிறாரு. அப்போ தான் அந்த நபர் பயத்தோட, என்ன அந்த கேமராவை நீங்கள் வாங்கிட்டீங்களா, அதை யாருக்காவது கிஃப்ட் பண்ணிடணும், இல்லைன்னா நீங்கள் அதில் ஃபோட்டோ எடுத்த ஒவ்வொருத்தரும் இறந்து போகிறது உறுதி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பதட்டமான சூழலை உருவாக்குறாரு. பயந்து போன இவரோ, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, எதனால் ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு பதட்டத்தில் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அந்த நபரோ, இல்லை அந்த கேமரா எனக்கு ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி செய்யும் போது மண்ணுக்கடியிலேருந்து கிடைச்சது, நானும் பழமையான பொருள்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்து வச்சு அதில் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தேன். அப்படி எடுக்கும் போது தான் தெரிஞ்சது, அந்த ஃபோட்டோ எடுக்கிற ஒவ்வொரு ஒரு நபரும் ஒரு ஒரு நாளைக்கும் கரெக்டாக 5 மணி விடிய காலை இருக்கும் போது சாகுறாங்க. தன்னை தானே சாகரிச்சுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அந்த கேமரா உருவாக்கும் அப்படின்னு அவர் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்கிறாரு. இதை கேட்டு பயத்தில் உறைஞ்சி போன ராஜா, விஷ்ணு, மணி 3 பேருமே இப்போ இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இந்த கேமராவை உங்களுக்கு யாராவது ஒருத்தங்களுக்கு நீங்கள் பரிசாக கொடுத்துடணும், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சாகிறதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறாரு. பதறி போன இவங்களோ, நம்ம யாருக்காவது கொடுக்க போய் அவங்க அதை பயன்படுத்தாமல் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, ஆனால் அதை பயன்படுத்திட்டாங்கன்னா வர விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். அவர் ஆர்ட் கேலரி வச்சிருந்ததுனால அவர் கம்முன்னு அங்கே சோ பீஸாக வச்சுட்டாரு, அவர் பயன்படுத்தலை, ஆனால் இதே மாதிரி நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துக்கிறாங்க. ராஜாவோ பதட்டத்தோட உச்சத்தில், இன்னும் ஒரு நைட்டு தான் இருக்கு, விடிஞ்சா நான் செத்துருவேன், அதுக்குள்ள இதை யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போதான் ரேண்டமாக வழியில போகிற ஒருத்தரை பார்த்து அவங்களுக்கு கொடுத்துடலாமா அப்படின்னு யோசிக்கிறான். அவர் பக்கத்தில் போய், இந்தாங்க இந்த கேமராவை நான் உங்களுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஆச்சரியமா, எதனால இதை என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் இப்படி ரேண்டமாக ஒருத்தரை சூஸ் பண்ணி ஒரு கேமராவை பழமையான பொருட்களை கொடுப்போம், இது மாதிரி கொடுத்து அதை வீடியோ எடுத்து நாங்கள் யூடியூப் சேனலில் போடுவோம் அப்படி சொல்லி அந்த நபர்கிட்ட அந்த கேமராவை கொடுக்குறாங்க.
கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. ராஜா ரொம்ப நிம்மதியா தூங்க போயிடுறாரு. ஆனா மணியோ விஷ்ணு கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த கேமராவை அவங்க பயன்படுத்தாத இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஆனா பயன்படுத்திட்டா அதனால வர விளைவுகள் ரொம்பவே மோசமா இருக்கும் இந்த மாதிரி சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. ராஜாவும் உள்ளுக்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாரு. ஒரு வழியா நம்ம தப்பிச்சிட்டோம், இனிமே நம்ம உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படி சொல்லிட்டு ஃபேனை ஆன் பண்ணிட்டு படுத்து நல்லாவே தூங்கிடுறாரு. மணியும் விஷ்ணுவும் பேசிக்கிட்டு அப்படியே அந்த இருக்கையில அமர்ந்தபடியே தூங்கிடுறாங்க. காலையில மணி 8 ஆகுது. ராஜா ரூமை விட்டு வெளியில வரவே இல்லை. என்னன்னு பார்க்கலான்னு மணியும் விஷ்ணுவும் ரூம்குள்ள போய் பார்க்குறாங்க. ரூம்குள்ள போய் பார்த்த ரெண்டு பேருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. பெட்ல ஃபேன் அவர் தலையில விழுந்து இறந்த நிலைமையில ராஜா இருக்கிறாரு. ரெண்டு பேருக்குமே எதுவுமே புரியல. என்னடா கேமராவை நம்ம தான் கொடுத்துட்டோமே, இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிற பல குழப்பமான கேள்விகளோடையே ரெண்டு பேரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. மணி குழப்பத்தோட நம்ம மொபைலை எடுத்து பார்க்கணும், அடுத்தது யாருக்கு மெசேஜ் வந்திருக்குதுன்னு தெரிஞ்சாதான் என்ன செய்யறதுன்றதை யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. எடுத்து பார்க்கும்போது மணியோட மொபைலில் தான் அடுத்தது நீ தான் தயாரா இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் நோட் வந்திருக்கு. ரெண்டு பேரும் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு எந்த ஐடியாவுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.